என் வீரனும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். ஸ்டாலின் அடித்த ஒரே பந்துல மருத்துவர் ஐயா, திருமாவளவன், சீமான் எல்லோரும் ஒரே பால்ல 3 விக்கெட்டை வீழ்த்தினாராம் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திராவிட சொம்பு பேசுறதை என்னால் கேட்க முடிஞ்சது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு மனசாட்சியோட பேசுங்க. நீ திகாவுக்குனா சொம்படி, இல்லை திமுகவுக்குனா சொம்படி, நீ ஸ்டாலின் குடும்பத்துக்கு கோபாலபுரத்துக்குனா சொம்படி, எங்கன்னா சொம்படி. ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கட்டும். ஏன்னா அப்பதான் தேசத்தின் 4வது தூண் ஊடகம் அப்படின்னு பேசுறமில்ல வாய்க்கிழிய, அதற்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க. ஊடகத்தில் அமர்ந்து கொண்டு 100 விழுக்காடு உங்களால் நேர்மையா நடந்துக்க முடியலனாலும் குறைந்தது ஒரு 10 விழுக்காடு ஊடக தர்மத்தை கடைபிடிங்க. செந்தில் பாலாஜி நாளை பதவி இழக்கலாம், அல்லது இன்னும் ஒரு மாதத்தில் பதவி இழக்கலாம், அல்லது இன்னும் 10 நாள்ல பதவி இழக்கலாம். ஆனால் மீண்டும் செந்தில் பாலாஜி பதவி இழந்து சிறை செல்லுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் நீதிமன்றத்தில் மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. செந்தில் பாலாஜியின் மீது ஏற்கனவே வழக்கை தொடுத்த அதே நபர் மீண்டும் இப்பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார். ஆகையால செந்தில் பாலாஜியினுடைய இந்த ஜாமீன் எப்பொழுது வேண்டுமென்றாலும் ரத்து ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் இப்ப நம்ம செந்தில் பாலாஜி பத்தி மீண்டும் பேசுறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றவாளி. அந்த ஊழல் குற்றவாளி மீது முதல்ல இந்த வழக்கை போட்டதே திமுக. திமுக போட்ட வழக்கில் தான் 471 நாட்கள் சிறையில இருந்து வெளியே வந்தாரு செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி வெளியே வந்த 3வது நாள் அவரை அமைச்சராக்கியது திமுகவின் கையாலாகாத இந்த ஸ்டாலினுடைய அரசு. செந்தில் பாலாஜியுடைய இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இப்படி ஓடிட்டு இருக்குதுன்னா, செந்தில் பாலாஜி அமைச்சராக்கிய அதே அமைச்சரவை மாற்றத்துல புதிதாக 2 அமைச்சர்கள் சேர்க்கப்பட்டார்கள். அதில் ஒருவர் வன்னியர், இன்னொருவர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். 57 ஆண்டுகால திராவிட கட்சிகளினுடைய இந்த ஆட்சியில பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை அமைச்சராக்குவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை இந்த ஊடகத்தில் நக்கி பிழைக்கின்ற, திமுகவிடம் எச்சை வாங்கி தொழில் செய்கின்ற எந்த ஒரு கொத்தடிமையும் பேச மறுக்கின்ற உண்மையை இங்க நான் பேசுறேன். யாருக்குன்னா உங்களுக்கு திராணி இருந்தா ராமதாஸ் ஐயா அவர்கள் பேசல, மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் பேசல, அவர்கள் இதை பற்றி எந்த கோரிக்கையும் வைக்கல. திருமாவளவன் அவர்கள் தான் கேள்வி எழுப்பினார், திருமாவளவன் அவர்கள் தான் கோரிக்கை வைத்தார், சீமான் அவர்கள் மட்டும்தான் கோரிக்கை வைத்தார் அப்படின்னு எதுனா ஒரு அறிக்கையோ எதுனா ஒரு உண்மை தன்மையோ அல்லது எங்கேயாவது அவர்கள் செய்தியாளர் மத்தியில பேசியிருந்தாலும் தயவு செய்து அதை போட்டு காட்டுங்க. நான் ஏன் சொல்றேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனையோ ஆண்டு கணக்கில் தொடர்ந்து புள்ளி விவரங்களோடு பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறார் மருத்துவர் ஐயா. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு மேடைகளிலும் ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் தொடர்ந்து அவர் முன்வைக்காத இடமே இல்லை இந்த கோரிக்கையை. தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் இப்பொழுது இருக்கிற அமைச்சரவையில 21 சட்டமன்ற உறுப்பினர்கள், அதுல ஏற்கனவே 3 பேர் மட்டும்தான் அமைச்சர்களாக இருந்தார்கள். அதே போன்று 23 வன்னியர் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதில் அமைச்சர்களாக 3 பேர் தான் இருக்கிறார்கள். தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் 12 சட்டமன்ற உறுப்பினர்கள், 5 பேர் அமைச்சராக இருக்கின்றார்கள். கொங்கு வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் 9 பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதில் 3 பேர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு சமூகத்திலும் எத்தனை பேர் அமைச்சர்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சமூக நீதி என்ன என்பதை தொடர்ந்து கேள்வி எழுப்பியவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். தொடர்ந்து மேடைதோறும் முழங்கியவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். எத்தனை ஊடகங்கள், எத்தனை ஊடகவியலாளர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு இப்பொழுது உயர்கல்வித்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்களுடைய எழுச்சிமிக்க குரல். அந்த குரல் மட்டும் சற்று எழாமல் இருந்திருந்தால் இந்த திமுகவிற்கு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை இதுவரையில் நாம் போட்டோகால் அடிப்படையில 30வது இடத்துல இருந்து 34வது இடத்துக்கு உள்ளதான் நம்ம வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உண்மையே கூட அவர்களுக்கு தெரிந்திருக்காது. ஆனால் அவர்கள் தெரிந்தேதான் இதை செய்திருக்கிறார்கள் என்றாலும் இதை வெளிக்கொண்டு வந்தவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். 31, 33, 34வது இடத்தில்தான் இந்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள். மூவருமே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள். இப்பொழுது உயர்கல்வித்துறை கொடுக்கப்பட்டிருந்தாலும் இவரும் 30வது இடத்தில்தான் இருக்கிறார், உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் அவர்கள். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அண்ணன் அன்புமணி அவர்கள் மேடைதோறும் பேசிய பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து பட்டியல் சமூகத்திற்கான விகிதாச்சார உரிமை கொடுக்கவில்லை என்று தொடர்ந்து கேள்வி எழுப்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் திமுக அமைச்சரவை மாற்றத்துல கோவி செழியன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கி பட்டியல் சமூகத்தின் அமைச்சர் எண்ணிக்கையை 4ஆக உயர்த்தியது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து 3 அமைச்சர்களே இருந்த நிலையில மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய உரத்த குரலின் ஒளியால தான் இப்பொழுது மீண்டும் ஒரு அமைச்சராக பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களை அமைச்சராக்கி இருக்கிறது திமுக. சமீபத்தில் ஒரு பொய்யான RTI report என்று ஒன்றை வெளியிட்டது திமுகவினுடைய அடிவருடி ஊடகங்கள். RTIல பெற்ற ரிப்போர்ட் என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவின் இந்த சொம்புங்க, திமுகவினுடைய காலை நக்கி பிழைக்கின்ற இந்த நயவஞ்சக கூட்டங்கள் வன்னியர்களுக்கு அவர்களுடைய உரிமைகளையும் மீறி 19 விழுக்காடு, 20 விழுக்காட்டுல 19 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வன்னியர்கள் தான் அனுபவிக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான தகவலை வெளியிட்டு வன்னியர் மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை தொடர்ந்து செய்து வந்த இந்த திமுகவினுடைய கொத்தடிமைகள் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை பகிரங்கமாக எதிர்த்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தார். உண்மையிலேயே திமுக வெளியிட்டிருக்கின்ற இந்த RTI report உண்மை அப்படின்னா 1989 இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த 34 ஆண்டு காலத்தில் MBC இடஒதுக்கீட்டில் 108 சமூகங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டில் இன்று 115 சமூகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு சமூகமும் எத்தனை விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கிறது என்பதை வெள்ளை அறிக்கையாக உடனடியாக வெளியிடுங்கள் என்று ஒரு பிரஸ் மீட்ல மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பகிரங்கமாக அரசை நோக்கி கடுமையான கேள்விகளை எழுப்பினார். அந்த பிரஸ் மீட்ல தான் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் 131 உறுப்பினர்களை கொண்ட திமுகவினுடைய இந்த தமிழக அமைச்சரவையில 34 அமைச்சர்கள் இருக்கிறீர்கள். இந்த 34 அமைச்சர்கள்ல 2 உறுப்பினர்கள் வெற்றி பெற்ற இசை வேளாளர் சமூகத்திற்கு ஒருவர் முதலமைச்சர், இன்னொருவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார். ஆனால் 23 பிளஸ் 21 வன்னியர் சமூகம் பிளஸ் பட்டியல் சமூகம் சேர்ந்து 44 உறுப்பினர்களை இந்த திமுகவின் அமைச்சரவைக்கு கொடுத்த இந்த இருவரும் சமூகங்களுக்கு நீங்கள் கொடுத்திருக்கின்ற விகிதாச்சார உரிமை எவ்வளவு என்ற கேள்வியை கடுமையாக அந்த பிரஸ் மீட்ல வைத்தார். இதுவெல்லாம் திமுகவினுடைய எண்ண ஓட்டங்களை மாற்றியது. காரணம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த ஆக்கப்பூர்வமான கேள்விகளுக்கு பதிலும் தர முடியவில்லை திமுகவால். அவர்கள் கேட்டது வெள்ளை அறிக்கையை கொடுங்கன்னு கேட்டாங்க.
கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை திமுகவுக்கு, கொடுக்க முடியாது திமுகவில். ஏன்னா திமுக செய்திருக்கின்ற அத்தனையும் ஏமாற்று வேலைகள். அப்படி ஒரு வேளை நேர்மையான முறையில் வெள்ளை அறிக்கையை திமுக வெளியிடுமேயானால் அவர்களுடைய உண்மை முகம் தெரிந்துவிடும். எந்த வன்னியனும் வாக்களிக்க மாட்டான். அப்புறம் திமுக எப்படி ஆட்சிக்கு வரும்? இதையெல்லாம் அறியாதவர் அல்ல ஸ்டாலின். இதன் அடிப்படையில தான் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன நாடகங்களை அரங்கேற்றினார் அப்படின்னா, அமைச்சரவை மாற்றத்தில் வன்னியர் சமூகத்திற்கு ஒரு அமைச்சரை எக்ஸ்ட்ரா கொடுத்து வன்னியர் சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை நாங்கள் சரி செய்து விட்டோம் என்று பேசலாம். பட்டியல் சமூகத்திற்கு இன்னொரு அமைச்சர் பதவியை கொடுத்து விட்டால் பட்டியல் சமூகத்திற்கான விகிதாச்சார உரிமையை நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று மாறுதட்டலாம். 2026 இதுவெல்லாம் தேர்தலுக்கு உதவும் என்று திட்டம் போட்டு திமுக இந்த ஒரு வேலையை பார்த்தது. நீங்கள் உண்மையிலேயே சமூக நீதிக்கான அரசாக இருந்தால், நீங்கள் உண்மையிலேயே பாகுபாடு இல்லாமல் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களை அனைவரையும் அனைத்து சமூகங்களையும் ஒரு நிலையில் பார்க்கின்ற ஒரு உண்மையான சமூக நீதி இயக்கமாக திமுக இருந்திருந்தால் 2021 திமுக ஆட்சிக்கு வந்து அமைச்சரவையை அமைத்த பொழுது சமூக நீதியின் அடிப்படையில் உங்கள் அமைச்சரவை அமைந்திருந்தால் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கேள்விகள் எழாமல் அதற்கு முன்பே நீங்கள் செய்திருந்தால் உங்களுடைய சமூக நீதி பார்வையின் மீது நேர்மை இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டிருக்க முடியும். ஆனால் உங்களுடைய சமூக நீதி பார்வை என்பது நேர்மையுடையதா? அந்த பார்வைக்கு ஒரு நீதி இருக்கிறதா? குனிந்திருப்பவர்கள் மீது சவாரி செய்கின்ற இந்த திமுகவிற்கு சமூக நீதியை பற்றி பேச துப்பு இருக்கிறதா? மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய குரலால் தான் இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த திரு கோவி செழியன் அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்திருக்கிறார். வரவேற்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அண்ணன் அன்புமணி அவர்களாலுமே இந்த பட்டியல் சமூகத்திற்கு 3 அமைச்சராக இருந்தது 4ஆக கொடுக்கப்பட்டது. இதுதான் நிதர்சனமான உண்மை. திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறார். ஒரு நாளாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இன்னொரு அமைச்சர் கொடுக்க வேண்டும் என்று கேட்டதும் இல்லை. ஏன் புரோட்டோகால் அடிப்படையில பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை கடைசி இடத்துல கொண்டு போய் அமைச்சர் லிஸ்ட்ல வச்சிருக்கீங்கன்னு ஒரு நாள் கேள்வி எழுப்பியது இல்லை திருமாவளவன் அவர்கள். அப்படிப்பட்டவரெல்லாம் கேள்வி கேட்டுதான் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து விட்டார் என்று சில திராவிட கைகூலிகள் சமூக ஊடகங்களில் அமர்ந்து கொண்டு பேசுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கம் இல்லையா? உங்களுக்கு வெட்கமில்லை? மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவருடைய உரத்த குரலால் தான், மருத்துவர் ஐயா அவருடைய உரத்த குரலால் தான் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கும் வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கும் இப்பொழுது இந்த அமைச்சரவையில் இடம் கொடுத்தார் ஸ்டாலின் என்று உங்களுக்கு சொல்லுவதற்கு திராணி இருக்கிறதா?
ஏன்னா அந்த இடத்துல மருத்துவர் ஐயாவுடைய பெயரை எடுக்க வேண்டியிருக்கும், அண்ணன் அன்புமணி அவர்களை பற்றி பேச வேண்டியிருக்கும். அவர்களை பற்றி பேசவே கூடாது. ஏனென்றால் இவர்களால் தான் அந்த உரிமை கிடைத்து விட்டது என்று மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது. நாங்க எல்லாம் என்ன இதுக்கா இருக்கிறோம்? ஏண்டா அயோக்கிய பயலுங்களே, அதுக்கா இருக்கோம் நாங்க? எத்தனை ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றிகளை, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய போராட்டங்களை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமூக நீதியை இருட்டடிப்பு செய்வீர்கள்? எத்தனை ஆண்டு காலத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியால் பெறப்படுகின்ற உரிமைகளை எல்லாம் நீங்கள் புறக்கணித்து மறைத்து வைப்பீர்கள்? மக்கள் விழித்துக் கொள்ளாத வரையில் இந்த திருடர் கூட்டத்தின் ஆணவம் ஓங்கி நிற்கும். மக்கள் ஒரு நாள் விழித்துக் கொண்டால், ஏற்கனவே 10 ஆண்டுகள் வனவாசம் இருந்த திமுக என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இந்த முறை திமுகவிற்கு மக்களால் கொடுக்கப்படுகின்ற வனவாசம் இறுதி வனவாசமாக இருக்கும் என்பதை திமுகவை சார்ந்த கொத்தடிமைகள் முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களின் உரிமை குரல் இப்பொழுதும் நான் ஆழமாக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். தமிழ்நாட்டில் இன்று எண்ணற்ற இயக்கங்கள் இருக்கிறது, எண்ணற்ற அரசியல் கட்சியின் தலைவர்கள் இருக்கிறார்கள். எத்தனை இயக்கங்கள் இருந்தாலும், எத்தனை அரசியல் கட்சியின் தலைவர்கள் இருந்தாலும், மக்களுக்கான குரல், மக்களின் உரிமைக்கான குரல், மக்களின் தேவை அறிந்து அரசியல் செய்கின்ற ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் அரசியல் அதிகாரம் பெறாத வரையில் மக்கள் வீதியில் இறங்கி போராடுவதை அவ்வளவு எளிதில் நம்மால் தடுத்து விட முடியாது. மக்கள் வீதியில் இறங்கி போராடாத ஒரு நிலை இந்த மாநிலத்தில் வரணும் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொள்ளணும். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி போன்ற ஒரு ஆளுமை மிக்க தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அரியணையில அமரணும். அப்படி ஒரு காலம் வந்தால் மட்டுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு பிறந்தது என்று பொருள். இல்லைனா இன்னும் 100 ஆண்டுகளானாலும் இந்த திராவிட புதைகுழியில் இருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு மருத்துவர் அன்புமணி அவர்களை விட்டால் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தெரியல. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.